வணக்கம், Radha Krishnan farms two சேனலுக்கு உங்களை வருக வருகான்னு வரவேற்கிறேன். டூ சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் ஒன்றில் ஓட்டதில் இந்த மூணு மாடு விற்பனை இருக்குது. அருமையான மாடு, செனை ஏழு எட்டு மாதம், முப்பத்தி முப்பத்தி ஆறாயிரத்தான் போட்டிருந்தேன். ஏழு மாதத்துக்கு மேலாச்சு. மாடு பக்கம் பண்ணணுன்னா அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு போகும். ஒவ்வொரு டைம் தான் இப்படி நல்ல மாடுகாக இருக்கும். ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் டூவையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு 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 ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு ஏழு அன்னைக்கு அதில் ஓட்டுருந்துனுங்க. இன்றைக்கி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மூணு மாடும் தர்றேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. சென மாடு அருமையான மாடு உங்களுக்கு தர்றேன். முப்பத் முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு உங்களுக்கு தர்றேன். கொண்டு போய் தாராளமாக கறங்க. மானங்கள் மேகமூட்டமாக தான் இருக்குது. அன்னாடு காற்றும் தூரத்தில் பெரிய மழையும் வர்றதில்ல. அடுத்து இந்த செவலச்சட்டை சென மாடும் காமிக்கிற பாருங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா தெளிவான மாடு, நல்ல கிடையாது. இது முப்பத்தி ஏழு ரூபா கொடுங்க தர்ற. செனை மூணு மூன்றரை மாதம் உறுதி. கண்ணை வந்து அவங்க கெடேரி கண்ணு வச்சுக்கிட்டாங்க. அதனால சொரப்பு விடுறவங்க மட்டும் கொஞ்சம் சுருக்குன்னு மாடு மடி வத்தி பால் விட மாட்டேங்குது. பால் விட்டுச்சுன்னா அஞ்சு லிட்டர் வரும். மடியிலேயே பாலை வச்சுக்கிது. செனை உறுதி, மூணு மாதம் செனை உறுதி. அதனால் ரேட்டை அனுசரித்து தர்றேன். கொண்டு வாங்க, வேணுங்கிறவர்கள் கொண்டு வாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரேட்டை அனுசரித்து தர்றேன். ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் டூவில் பார்த்தோம். ஒன்றாவது செனை மாடு, ரெண்டாவது செனை மாடு அப்படின்னு சொல்லி கேளுங்க, தர்றேன். ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸும் டூவிலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் வராத மாடும் கூட முன்னாடியே அதில் போடுறேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு மாடு உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ தாராளமாக பார்த்து வாங்கி ஓட்டி செல்லலாம். அருமையான கிடையாது எனக்கு எதுவுமே. சென மாடு ஒவ்வொரு காளைக்கு பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு போகுது. ஒவ்வொரு காளைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகி போகும். இது மொட்டை ஆறு பல்லு.
மணி
இது கறவைக்கு நிற்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாம் நல்லா இருக்குது.
இவன் அப்படியே கரா அப்படியே ஒவ்வொன்றா கறந்து கறந்து வீடியோ எடுக்கிறேன்.
கருங்காம்புங்க, கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. முப்பத்தி மூணாயிரம் போட்டிருந்தேன்.
ஆ
மின்பின் பண்ணி தர்றேன். ஒன்றும் பிடிக்கிறனவர்கள் விலையை கொஞ்சம் பார்த்து கேளுங்க. நானும் வாங்கியிருந்தா வீடியோக்கு வீடியோ இருக்கிறதுனால உங்களுக்கு அனுசரித்து தர்றேன்.
அப்படியே விட்டுறியா? மாடு அந்த கண்ணு மாட்டை கறக்கலாம். ஆ
அடுத்து இந்த கண்ணு மாடும் நிறைய கேட்டாங்க. கேட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிடுச்சுன்ட்டா விலைகளுக்கெல்லாம் ஒத்து வரல. நாலு பல்லு கெடேரி கண்ணு கெடேரி கண்ணு கறவைக்கு எல்லாம் நிற்கிதுங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைசர் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற சப்ஸ்கிரைசருதே அதுலேயுமே முக்கால்வாசி பேர் இருப்பாங்க. காவாசி பேர் ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் ஒன்றை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் விலை சொல்லுவான்னு ரேட்டு சொல்லுவான்னு அதுக்காக சொல்கிறேன். நாலு பல்லு கெடேரி முப்பத்தி ஏழாயிரம் தான் போட்டிருந்தது. அனுசரித்து தர்றேன். நாலே பல்லு, அதுக்காக ரொம்ப போட்டு பண்ணினா போக முடியாது. நான் கறந்தா கரெக்டாக வீட்டுக்கு எல்லா வியாபாரியும் சொல்கிற மாதிரி தானுங்க. விற்றா விற்கிட்டு விற்கலைன்னா கறந்துட்டு போதுங்க வீட்டுக்கு அப்படிம்பாங்க. அந்த கதை தான். கண்ணு கெடேரிக்கன்னு கொண நாய் எல்லாம் இருக்குது. பால் நாட்டு மாட்டு பால் மாதிரி இருக்குது. நல்லா வாழைப்பூட்டாட கெடேரி நெடுபுடி பல்லு சேரையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு அப்படியே ஒரு டம்பா நிறைய நிற்கும். அந்த மாதிரி மாடு. நம்ம வீடியோ போடுறோம். சரி, ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் டூவிலையும் போட்டு வெகு நாள் ஆயிடுச்சு, இந்த வீடியோ போடலாம்னு போடுறேன். ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் டூவுக்கும் ஆதரவு கொடுங்க. கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு மாடுகள் தாராளமாக போடுறேன். நன்றி, வணக்கம். ஃபோன் நம்பரு அதே ஃபோன் நம்பர் தான்.